தவமிருந்தோம் உம்மை காண அம்மா மரியே, தரிசனம் நீ தர வேண்டும் ஏழை எமக்கே. தவமிருந்தோம் உம்மை காண அம்மா மரியே, தரிசனம் நீ தர வேண்டும் ஏழை எமக்கே. உந்தன் அன்பு ஒன்றே போதும் உன்னை பாடும் ஜீவநாதம், உந்தன் அன்பு ஒன்றே போதும் உன்னை பாடும் ஜீவநாதம். எங்கள் அன்னையே, எங்கள் அன்னையே.
உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே. எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே. அவர்களுக்கு ஆடுகள் செவிசாய்க்கவில்லை. நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டு கொள்ளுவர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் நல்ல ஆயராகிய இயேசுவையே நாம் வாழும்படி அன்னை மரியாள் அன்று சுட்டிக்காட்டினாள் என்று அன்னையாம் திருச்சபை பற்றிமா அன்னைக்கு விழா கொண்டாடுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பத்து வயதான லூசியா, அவளது உறவினரான பிரான்சிஸ்கோ, அவள் தங்கை ஜெசிந்தா ஆகிய ஆயர்குல குழந்தைகளுக்கு மாதாவின் காட்சிகள் காண்பதற்கு ஆயத்தப்படுத்தினார். தேவதாய் ஆறு தடவை மே மாதத்தில் இருந்து அக்டோபர் மாதம் வரை பதிமூன்றாம் திகதியிலே தோன்றினாள். ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் பத்தொன்பதாம் திகதி தோன்றினாள். கடைசியாக அக்டோபர் பதிமூன்றாம் திகதி காட்சி கொடுத்தாள். அன்றுதான் சூரியனின் அற்புத காட்சியை கூடியிருந்த அனைவரும் கண்டனர். போர்த்துக்கல்லில் வெளியிடப்பட்ட தினத்தாள் இக்காட்சிக்கு முதலிடம் தந்து எழுபதினாயிரம் பேர் இக்காட்சியை கண்டதாக சுட்டிக்காட்டின. அன்று கனத்த மழையையும் பொருட்படுத்தாமல் மக்கள் திரண்டிருந்தனர். அந்த நாளிலே அற்புதங்கள் நடக்குமென தேவதாய் முன்னரே அறிவித்திருந்தாள். தேவதாயின் செய்தி ரத்தின சுருக்கமானது. செபம் தவம், செபமும் தவ முயற்சிகளும் பாவிகள் மனம் திரும்ப ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். இதுவே பாவிகள் தங்கள் தீய வழியை விட்டு விலகுவதற்கு ஓர் அன்பு அழைப்பாக இருக்கும்.
நாள்தோறும் செபமாலை செய் என்று தேவதாய் பலமுறை குறிப்பிட்டாள். தனது மாசற்ற இதயத்திற்கு காட்டப்படும் பக்தி முயற்சிகள் பற்றியும் பலமுறை சுட்டிக்காட்டினாள். முதலாம் உலகப்போர் முடிவுக்கு வர மன்றாடும்படியும் பணித்தாள். அன்னையின் பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் அன்னை மட்டில் அதிக அன்பும் நம்பிக்கையும் கொண்டு அவரது பரிந்துரையால் இயேசுவின் அன்பை பெற்றுக்கொள்ளுவோம். எங்கள் தேவைகளில் நிறைவு பெறுவோம். இயேசுவே நல்லாயராக இருக்கிறார். அந்த நல்லாயராகிய கிறிஸ்துவை சுட்டிக்காட்டியே அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள், அவர் வழி செல்லுங்கள், செபமாலை சொல்லுங்கள் என்று அன்னை எங்களுக்கு வழிகாட்டுகிறாள். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அகிலம் போற்றும் அன்னை மரியே, ஆண்டவனின் அன்பு தாயே, ஞாலம் போற்றும் ஞானம் நீயே, காலம் போற்றும் கன்னித்தாயே. அகிலம் போற்றும் அன்னை மரியே, ஆண்டவனின் அன்பு தாயே, ஞாலம் போற்றும் ஞானம் நீயே, காலம் போற்றும் கன்னித்தாயே. எங்கள் குறையாம் உணர்ந்தோ ஆ ஆ எங்கள் குறையாம் உணர்ந்தோம், உந்தன் பாதம் நாடி வந்தோம். யாருமில்லா ஏழை எங்கள் துயரம் போக்குவாய், யாருமில்லா ஏழை எங்கள் துயரம் போக்குவாய்.
அம்மா மரியே, தாயே மரியே, அம்மா மரியே.